வணக்கம் அவர்களே. இப்போ கொஞ்ச நாளாகவே யாழ்ப்பாணத்தில் மாற்றம், முன்னேற்றம் அப்படின்ற மாதிரியான சில வார்த்தைகள் வந்து அடிக்கடி உச்சரிக்கப்பட்டு வருகிறது. இந்த வார்த்தைகள் கூட வந்து அனுர என்ற கட்சியின் பேரும் வந்து உச்சரிக்கப்பட்டு வருது. நிறைய பேர் ஒரு இலங்கை, ஒற்றுமை, இந்த மாதிரி இலங்கையர் அப்படின்ற ஒரு அடையாளம் அந்த மாதிரி எல்லாம் வந்து சொல்லி கொண்டு வரினம். இதுக்குள்ள என்ன உண்மை இருக்குது அப்படின்னு சொல்லி நாங்கள் நேரடியாக சொல்லிக்கொள்கிறோம். உங்களுக்கு தமிழ்நாட்டில் ஓரளவுக்கு உங்களுக்கு தமிழ்நாட்டு அறிவு இருந்திருந்தால் நீங்கள் இந்த முடிவுக்கே வந்திருக்க மாட்டீங்க. நிறைய இந்த மாதிரி முடிவெடுத்தாக்கள் வந்து யாருன்னு சொல்லுங்கன்னா சரியான முறையில் அரசியல் தெரியாதாக்கள் தான் எடுத்திருப்பினோம். உங்களுக்கு தமிழ்நாட்டில் திராவிடம் அப்படின்ற ஒரு சொல் வந்து சொல்லப்படும். என்னன்னு கேட்டால் சொல்ல மாட்டாங்க. அது அப்படின்னா திராவிடம் என்னன்னு கேட்டால் யாருமே சொல்ல மாட்டாங்க. ஆனால் திராவிடம் மட்டும் சொல்லப்படும். தமிழ் தேசியத்தில் சரியான புலமை பெற்ற சிலர் மட்டும்தான் அதை சரியாக விளக்கியிருக்கிறார்கள். அவர்கள் வந்து சொன்னது என்ன விளக்கம் என்னன்னு சொல்லி சொன்னால், தெலுங்கர்கள் தமிழ்நாட்டை ஆள்றதுக்கு பயன்படுத்துகிற சொல் தான் திராவிடம். அதாவது தாங்கள் தமிழ்நாடு, தமிழ்நாடுன்றது தமிழருக்கு சொந்தமானது. ஆனால் அதை நேரடியாக இன்னொருத்தர் வெளியிலேருந்து வர்றவர்கள் ஆளணும்னு சொல்லி சொன்னால் நாங்கள் எல்லாம் திராவிடர் அப்படின்னு காட்டி அந்த லேபிளுக்குள்ளால நாங்கள் அவ தெலுங்கர்கள் உள்ள வந்து தமிழ்நாட்டை தான் அவ தான் இப்போ ஆண்டு கொண்டே இருக்கணும் கிட்டத்தட்ட. அப்போ அப்படித்தான் வந்து அது அப்போ உள்ளுக்கு வரணும்னு சொல்லி சொன்னா என்னன்னு சொல்லி சொன்னா அந்த லேபிள் தேவைப்படும். அப்போ திராவிடம் அப்படின்னு சொல்லி ஒரு திராவிடம் யாருன்னு கிட்ட சொல்ல மாட்டாங்க. அதே திராவிட தெலுங்கர் வந்து தெலுங்கு நாட்டில் போய் திராவிடம்னு சொல்ல தெரியலன்னு சொன்னாங்க. தெலுங்கு தெலுங்குல தான் இருக்க போகிறான், தெலுங்கு தெலுங்குல தான் இருக்க போகிறான். அப்போ அவனுக்கு அங்கே திராவிடம் என்ற முகமூடி தேவையில்லை. ஆனால் தமிழ்நாட்டுக்குள்ள வரைக்கும் தமிழ்நாட்டு ஆளணும் பண்ணுறதுக்கு அந்த முகமூடி தேவை. தமிழ்நாட்டு மக்களின் பெருந்தன்மை ஆளை வச்சு கொண்டிருக்குது. ஆனால் இலங்கையில் அந்த மாதிரி துரதிருஷ்டம் வந்து இதுவரைக்கும் நடக்கல. காரணம், எவ்வளவோ உயிர் பலிகள் வந்து தியாகங்கள் செய்யப்பட்டு தடுத்து நிறுத்தப்பட்டிருந்தது 2009 வரைக்கும். இப்போ அதே இதுதான் வந்து இங்கேயும் அமல்படுத்தப்படுது. என்னன்னு சொல்லி சொன்னால் இதே தான் இலங்கையர்கள் அப்படின்னு சொல்லி கொண்டு வரினோம். இந்த இலங்கையருக்கு உள்ள தமிழர் தேசத்தை யார் ஆள போயிடும்னு சொல்லி சொன்னால் சிங்கள மக்கள் தான். அது சிங்களர்கள் இருக்கிற ஒரு தரப்பு தான் வந்து ஆளப்போகுது. அது நேரடியாக இவ்வளவு ஆள பண்ணது நீங்கள் வந்து விடையில நீங்கள் உங்களுக்குள்ள சண்டை பிடிச்சு கொண்டு இருந்தாலும் சில விடயங்கள் வந்து சரியாக தான் செஞ்சீங்க. இனி இப்போ வந்து என்ன செஞ்சோம்னா இல்லை, அதுக்கும் தெரியும். ஒரு கட்டத்தில் நீங்கள் மடங்குவீங்கள், நீங்கள் மறப்பியல் இல்லை உங்களுடைய ஆக்களை வச்சுக்கொண்டு உங்களோட கையை குத்தலாம். அதுக்கு பிறகு இங்கே வேற உங்களோட கை குத்திட்டுது, நீ எந்த கையை வச்சுக்கொள் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கொள்ளலான்னு தெரியும். நீங்களும் ஒரு குறிப்பிட்ட கால கொஞ்சம் பேர் அதை நம்ப போறீங்களான்னு எனக்கு தெரியும். இது உலகத்தில் நடக்கிற விடயங்கள் தான் வரலாறை பொறுத்த வரைக்குமே. மற்றது உங்களுக்கு உலக அறிவு சரியான குறைவு அப்படின்றது, நீங்கள் ஈஸியாக உங்களை மடக்கலாம். ஆனால் நீங்கள் வெளியில் உங்களை கட்டி, அதாவது அந்த கட்டிக்காரர் தங்களை தாங்களே கட்டிக்காரர் நினைச்சு கொண்டிருக்கிறவே தான் இலகுவாக ஏமாற்றலாம், இலகுவாக மடக்கலாம் அப்படின்றெல்லாம் வந்து ராஜதந்திரம் சம்பந்தப்பட்ட தெரியப்படுற எல்லாருக்குமே தெரியும். அப்போ இதை வச்சு கொண்டு தான் இலங்கையர் அப்படின்ற ஒரு அடையாளத்தை உங்களுக்கு தரப்போயினோம். நீங்கள் சில பேர் அதை ஏற்றுக்கொள்றீர்கள். சரி, நல்ல விஷயம்.
அப்படி ஏற்றுக்கொள்ளலைக்கு என்ன நடக்கும்னு சொல்லி சொன்னால், உங்களுக்கு என்ன நடக்கும்டா, உங்களோட அடையாளம் இழக்கப்படும். அதுதான் முதல் விஷயம். நீங்கள் உங்களோட அடையாளத்தை இழந்து தான் அதை நீங்கள் உங்களோட அடையாளத்தை துறந்து தான் அந்த அடையாளத்தை ஏற்றுக்கொள்ள போறீங்க. இல்லை அதை ஏற்றுக்கொள்ள உங்களோட அடையாளம் துறக்கப்படும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்குரிய எல்லாம் இழக்கப்பட்டு இலங்கையர் அப்படின்னு காட்டப்படும். சரியா? நீங்கள் எல்லாத்தையும் இழக்கணும் இருக்கிற எல்லாம் உங்களோட அடையாளம் எல்லாத்தையும். ஆனால் அதே சிங்கள பகுதி சிங்கள மக்கள் அந்த அடையாளத்தை இழக்கணும் விட இல்லை, அவ சிங்களம் பௌத்தம் என்றது வந்து இழக்க போகிறது இல்லை. மற்ற அவன் அரசியலமைப்புப்படி அதுக்கு தான் முன்னுரிமை. இலங்கையர் என்றால் சிங்களவர் பௌத்தர்கள் என்றதுதான் கடைசியாக வந்து பதியப்படும். அது ஏற்கனவே அதுதான் இருக்குது. அப்போ அதுக்கு என்ன, அதுக்கு எது எதிரியாக இருந்ததுன்னு சொன்னால் தமிழ் தேசியம். அதாவது தமிழர்கள் வந்து பிரிஞ்சு இருக்கிறது தான் ஒரு மிகப்பெரிய எதிரியாக இருந்தது. அதை இப்போ உடைக்கலாம்னு சொல்லி யோசிக்கணும். மிச்சம் உங்கண்ட விரலில் தான் இருக்குது. பார்க்கலாம். தெளிவு இருக்கிறவர்கள் சொந்தமாக யோசிச்சு அதை முடிவெடுத்திருக்கலாம். இதில் நாங்கள் சொல்ல வேண்டியதுவே இல்லை, ஆனாலும் சொல்லிக்கொள்கிறோம். மிச்சத்தை நீங்கள் வந்து அந்த முடிவை வந்து நீங்கள் சரியான முறையில் எடுத்துக்கொள்ளுங்கள். சில பேருக்கு சொல்லி விளங்காதவங்களுக்கு தெரியும். அவைக்கு விளங்குற மாதிரியான இது எதிர்காலத்தில் அவை நம்புறவர்களாலேயே சொல்லப்படும். நன்றி.